சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவசித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்களா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்றோமே, அந்த மும்மூர்த்திகள் யாரெல்லாம், அந்த மும்மூர்த்திகள்ல சிவபெருமான் ஒருவரா அப்படிங்கிறது தான் இன்னைக்குள்ள வீடியோல பார்க்க போறோம். முதல்ல மும்மூர்த்திகள் யாரு அப்படின்னா பிரம்மா, திருமால், ருத்ரன். இந்த மூணு பேரும் தான் மும்மூர்த்திகள். இந்த மும்மூர்த்திகளும் என்னென்ன தொழில் செய்யறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். பிரம்மா வந்து படைக்கும் தொழில், திருமால் வந்து காக்கும் தொழில் செய்யறாரு, ருத்ரன் வந்து அழித்தல் தொழிலை வந்து செய்யறாரு. இப்படி முத்தொழிலையும் இந்த மூணு பேரும் செய்யறாங்க. இதுல வந்து பிரம்மா, திருமால், சிவன் ஒருத்தர் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவன் வந்து ஒருத்தர் கிடையாதுங்க. அவர் யாரு அப்படின்னா அவருடைய பேரு ருத்ரன். அவர் வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச மிகுந்த புண்ணியத்தின் பயனால அவர் வந்து சிவபெருமானுடைய பெயராகிய ருத்ரன் அப்படிங்கிற பெயரையும் சிவபெருமானுடைய அந்த உருவத்தையும் பெற்று அழித்தல் தொழிலை செஞ்சிட்டு இருக்காரு. கடவுளுக்கு வந்து எட்டு குணங்கள் இருக்கு அப்படின்னு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்லயே நம்ம பார்த்திருக்கோம். நம்ம மனுஷனுக்கு வந்து என்னென்ன குணங்கள் இருக்கு அப்படின்னா முக்குணங்கள் இருக்குன்னு சைவ சித்தாந்தத்துல சொல்லுவோம். அது என்னன்னா சாத்வீக குணம், ராட்சச குணம், தாமச குணம். சாத்வீக குணம் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா பிரகாசம், அமைதி, மென்மை, இதெல்லாம் சாத்வீக குணம் குறிக்கும். அவரை பார்த்தா ரொம்ப சாத்வீகமான ஆளா இருக்காருப்பா அப்படின்னா அவரு ரொம்ப அமைதியான ஆளு, சாஃப்ட் கேரக்டர்னு சொல்லுவோம்ல, அவரை தான் சாத்வீகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ராட்சச குணம் அப்படின்னா என்னன்னா வன்மை, செயலூக்கம், கொடுமை. அதாவது நான் இதை செய்வேங்க, இன்னைக்கு இதை செஞ்சு தீருவேங்க அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு பெரிய கிளர்ச்சியை வச்சுட்டு வேலை செய்வாங்க பாருங்கங்க. அந்த அவங்களுக்கு வந்து ராட்சச குணம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து தாமச குணம். தாமச குணம்னா மந்தம், மூடம், மோகம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு தாமச குணத்துல வரும். அதாவது ஒரு வேலையை வந்து இன்னைக்கே செய்யணுங்க, இந்த புக்கா அந்த புக்கை வந்து நான் இன்னைக்கு கட்டாயமா படிச்சு முடிப்பேங்க அப்படின்னு மனசுல வந்து ஒரு வெறியை வச்சுட்டு படிக்கிறோம் பாருங்க. அந்த வெறி வந்து வாரது வந்து ராட்சச குணம். அடுத்தது அந்த புத்தகத்தை உட்கார்ந்து அமைதியா படிக்கும் பாருங்க, அப்போ நம்ம கிட்ட இருக்குது சாத்வீக குணம். அட நாளைக்கு படிச்சுக்கலாங்க, இந்த புக்கு நம்மகிட்ட தானங்க இருக்கு, எங்க போயிட போகுது அப்படின்னு அதை வந்து தள்ளி போடுதோம் பாருங்க சோம்பேறித்தனமா, அது வந்து தாமச குணங்க. இந்த மூன்று குணங்களும் மனுஷங்கிட்ட நிரந்தரமா இருக்குமா அப்படின்னா ஒரு குணம் நிரந்தரமா இருக்காது, மாறி மாறி ஒவ்வொரு குணம் வந்துகிட்டே இருக்கும். அப்படி மனுஷன்ட்ட வந்து ஒரு மூன்று குணம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மும்மூர்த்திகள் இருக்காங்க பாருங்க, இந்த மும்மூர்த்திகளை இந்த மூன்று குணங்களோட தொடர்பு படுத்தலாம். நம்ம பிரம்மாவை வந்து என்ன குணத்தோட தொடர்பு படுத்தலாம் அப்படின்னா ராட்சச குணம். உயிர்களை வந்து படைக்காரு பாத்தீங்களா? அப்போ வந்து அவர் வந்து எப்போதுமே நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும், கடவுள் உயிர்களை படைக்கவில்லை. இதுக்கு முந்தைய வீடியோக்களே நம்ம பார்த்திருக்கோம். எப்படி வந்து கடவுள் வந்து அனாதி பொருளோ அதே மாதிரி நம்மோட உயிருமே வந்து அனாதி பொருள் தான். அனாதினா ஆதியும் அந்தமும் அற்றது, அதாவது தோற்றமும் கிடையாது முடிவும் கிடையாது. அதனால நான் வந்து உயிர்களை படைக்கிறாரு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா இந்த உலகத்தை படைக்காரு அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், சரியா? அதனால பிரம்மா வந்து அந்த படைக்கும் தொழிலை செய்யறதுக்கு ராட்சச குணம் வந்து அவர்கிட்ட வந்து அந்த ராட்சச குணத்தோட அவரை வந்து தொடர்பு படுத்தணும் அப்படின்னா அது வந்து சரியா இருக்கும். அதே மாதிரி திருமால் அவர் வந்து காத்தல் தொழில் செய்யறாரு அப்படிதானே? அப்ப அவர்கிட்ட என்ன குணம் அதிகமா இருக்கணும்? சாத்வீக குணம், அமைதியா பொறுமையா இருக்கணும். அப்போ சாத்வீக குணத்தோட நம்ம திருமாலை தொடர்பு படுத்தலாம். அடுத்தது அழித்தல் தொழில் செய்யறவர் யாரு? ருத்ரன் இருக்காரா? அவர் வந்து எந்த குணத்தோட தொடர்பு படுத்தலாம் அப்படின்னா ஏற்கனவே தெரியும் நமக்கு, தாமச குணம். அதை வந்து அவரு அழித்தல் தொழில் செய்யறதுனால அந்த குணத்தோட தொடர்பு படுத்தலாம். சரி, இப்போ மும்மூர்த்திகளையும் மூன்று தொழில் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த மும்மூர்த்திகளையும் நம்ம சைவ சமயம் என்ன சொல்லுதுன்னா அதிகார மூர்த்திகள் அப்படின்னு சொல்றோம். அதிகார மூர்த்திகள்னா என்னன்னா, இப்போ வந்து ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டோட அரசன் வந்து என்ன சொல்றாரோ அதை தான் அமைச்சர், படைத்தலைவர் எல்லாருமே கேட்பாங்க, அப்படிதானே? அந்த அரசனுடைய ஏவல் படி இருந்து எல்லாரும் வழி நடப்பாங்க. அதே மாதிரி அந்த அரசனாகப்பட்டவர் யாருன்னா நம்மோட சிவபெருமான் தான்.
அந்த சிவபெருமான் வந்து என்ன சொல்றாரோ அந்த ஏவலுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர் தான் இந்த பிரம்மா, திருமால், ருத்ரனாகிய இந்த மும்மூர்த்திகளும். அப்போ நம்மோட சிவபெருமான் இந்த மும்மூர்த்திகள்ல ஒருத்தரா வாராரா அப்படின்னா கிடையாதுங்க, அவர் வரல. ருத்ரன் வந்து மிகுந்த புண்ணியம் செஞ்சதுனாலதான் சிவபெருமானுடைய பெயரையும் சிவபெருமானுடைய உருவத்தையும் பெற்று காட்சியளிக்காரே தவிர அவர் வந்து சிவபெருமான் கிடையாது. இந்த மூன்று பேருக்கும் முதல்வன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் தான். சரி, இந்த மூன்று கடவுள் மும்மூர்த்திகள் இருக்காங்களா, இவங்களெல்லாம் ஏதாவது ஒரு சமயம் வழிபடுதா அப்படின்னா பிரம்மாவை வந்து முழு முதல் தெய்வமா வச்சு ஒரு சமயம் வழிபட்டது. ஆனா இப்ப வந்து வழக்குல அது இல்லை. திருமாலை வந்து வழிபடுற சமயம் எதுன்னு நமக்கு நல்லா தெரியும், என்னன்னா வைணவம். அடுத்தது ருத்ரனை வழிபடுற ஏதாவது ஒரு சமயம் இருக்கா அப்படின்னா இருக்குங்க. அது என்னன்னா பாசுபதம். அதனால வந்து இந்த மும்மூர்த்திகளையும் வச்சு வழிபடுறாங்க. ஆனா எல்லாவற்றுக்கும் மேலானவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தான். சரிங்க, நீங்க சொல்றீங்க இப்படி, இதை எப்படி நம்புறது? நாங்க இந்த மும்மூர்த்திகள்ல சிவபெருமான் வந்து ஒருத்தர் இல்ல அப்படிங்கறத எப்படி நம்புறது அப்படின்னா, எல்லாமே பெரியவங்க நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கங்க. நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, தாத்தா பாட்டி சொன்னாங்க, நமக்கு வந்து பரம்பரையா ஒரு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நம்ம எவ்வளவு ஆவலா வாங்கிக்கிறோம். ஆமாங்க, எங்க தாத்தா தான், எங்க ஆட்சி தான், அந்த சொத்து எனக்கு தான் கேக்குறோமா இல்லையா சொல்லுங்க? கட்டாயமா சண்டை போட்டுனாலும் அதை நம்ம நம்ம பேர்ல வாங்கிக்குவோம், அப்படிதானே? அந்த சொத்து விஷயத்துக்கே அவங்க சொன்னதுக்கே நம்ம அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம், அப்படிதானே? முக்கியத்துவம் கொடுக்கணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா பெரியவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து கட்டாயமா முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா அவங்களையெல்லாம் விட பெரியவங்க இன்னும் இன்னும் நமக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட திருமுறை ஆசிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து கடவுள்கிட்ட போயிருக்காங்க, முக்தி அடைஞ்சிருக்காங்க, கடவுளோடு இரண்டரை கலந்திருக்காங்க. அப்படி முக்தி அடைஞ்சவங்க கடவுளை பத்தி நமக்கு வந்து ஒண்ணு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம எந்த அளவுல வந்து நம்பணும், எந்த அளவுல அதை நம்ம வந்து பின்பற்றணும், அப்படிதானே? கட்டாயமா ஆமாங்க, எங்க மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்துல சொல்லியிருக்காருங்க, இப்படி சொல்லியிருக்காருங்க, எங்களுக்காக அவர் வந்து உணர்ந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காருங்க, அதனால அதை வந்து நாங்க வந்து கட்டாயமா கடைபிடிப்போம் அப்படின்னு நம்ம வந்து அவர் சொன்னதை வந்து கடைபிடிச்சு வாழணும். அவர் வந்து திருவாசகத்துல என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்கோ அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, அதாவது தேவர்களுடைய தலைவன் யாரு? இந்திரன் இருக்காரு பாத்தீங்களா? அந்த இந்திரன் கூட சிவபெருமானை பத்தி முழுமையா அறிஞ்சிக்க முடியாதுங்க. அடுத்தது சிவபெருமான் வந்து இந்த மும்மூர்த்திகளுக்கும், இப்ப நான் சொன்னேன்னா பிரம்மா, திருமால், ருத்ரன், இந்த மூன்று பேருக்கும் நம்மோட சிவபெருமான் வந்து எப்படிப்பட்டவர்னு பாத்தீங்கன்னா முதல்வன். இந்த மூணு பேர் மூணு தொழில் செய்யறாங்கன்னா அதை செய்ய சொல்லி ஏவல் பண்றதே யாருன்னு பாத்தீங்கன்னா முதல்வனாகிய நம்மோட சிவபெருமான் தாங்க. அடுத்தது அவர் வந்து மூர்த்தி அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா, மூர்த்தினா என்னன்னா வடிவம். சிவபெருமான் வந்து எல்லா வடிவமாகவும் இருக்கிறார். எப்படிங்க அப்படி அப்படின்னா, ஆமாங்க, சிவபெருமான் வந்து எனக்குள்ளேயும் இருக்காரு, உங்களுக்குள்ளேயும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைந்து இருக்கிறார். அப்போ எல்லா வடிவமும் யாரை குறிக்குது? சிவபெருமானை மட்டும் தானங்க குறிக்குது. அப்ப மூர்த்தினா வடிவம். எப்படிப்பட்ட வடிவம்? எல்லா வடிவத்தையும் எல்லா வடிவத்துக்கு உள்ளும் இருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தாங்க. அப்படிப்பட்டவரு நம்ம எல்லாருக்குமே தலைவன். அவர் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய முதல் தந்தை யாரு? நம்மோட சிவபெருமான் தாங்க. அவர் எப்படி இருக்காரு அப்படின்னா உமையொரு பாகனாய், உமையொரு பாகனாய் இருப்பவர் தான் நம்மோட சிவபெருமான். அப்போ மாணிக்க வாசகர் என்ன சொல்லியிருக்காரு? சிவபெருமான் வந்து இந்த மூன்று பேருக்கும் முதல்வன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்போ மும்மூர்த்திகள்ல நம்மளுடைய சிவபெருமான் தோற்றத்தில் இருப்பவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ருத்ரன்ங்க. அவர் வந்து அழிக்கும் கடவுள் பாத்தீங்களா? அவரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஏகதேச சங்கார காரணன் அப்படின்னு சொல்லுவோம். ஏகதேசம் அப்படின்னா என்னன்னா ஒரு ஒரு சின்ன பகுதியை அழிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ இவ்வளவு பெரிய உலகம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பகுதியை மட்டும் ஒரு புடை அழிப்பு செய்பவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ருத்ரன். அதனால அவரை வந்து ஏகதேச சங்கார காரணன் அப்படின்னு சொல்லுவோம். அதே நேரம் நம்மோட சிவபெருமான் நினைச்சா என்ன பண்ணுவாரு? இந்த உலகம், இந்த உலகம் மட்டுமா இருக்கு? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒன்பது அண்டங்கள் இருக்கு, நிறைய உலகம் அதுல இருக்கு. அப்போ எல்லாவற்றையும் ஒரு சேர முற்றளிப்பு செய்பவர் யாருன்னா நம்மோட சிவபெருமான் தாங்க.
அதை வந்து நம்ம வந்து அழித்தல் தொழில் அப்படின்னு சொல்லாம என்ன சொல்லணும் அப்படின்னா ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லணும். அவர் வந்து எல்லாவற்றையும் மாயையில் சென்று ஒடுக்குகிறார். அதுக்கடுத்து அந்த முற்றளிப்பு செய்தவர் என்ன பண்றாரு? கொஞ்ச நாள் கழிச்சு அவர் எப்ப விரும்புதாரோ அப்போ வந்து இந்த உலகத்தை மீண்டும் தோற்றுவிக்கிறார். அப்போ முற்றளிப்புன்னா முழுவதுமான அழிப்பு. முழுவதுமா அழிப்பு செய்யும் போது அவர் யாரெல்லாம் அழிச்சிருந்தாரு? அப்போ பிரம்மாவையும் அழிச்சிருந்தாரு, திருமால், ருத்ரன் எல்லாரையுமே அழிச்சு, அப்பதானுங்க முற்றழிப்பு, முழுவதுமான அழிப்பு அப்படின்னு பேரு. அழிச்சிட்டு அதாவது ஒடுக்கிட்டு சிவபெருமான் மட்டும் இருக்காரு. அப்போ அவரை என்ன சொல்லுவோம் அப்படின்னா மகா சங்கார காரணன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ருத்ரனை என்ன சொல்லுவோம்னா ஏகதேச சங்கார காரணன், அதாவது ஒரு புடை அழிப்பு, ஒரு பகுதியிலான அழிப்பு. சிவபெருமான் வந்து முற்றழிப்பு கடவுள். அப்ப அவரை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா மகா சங்கார காரணன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்மோட ருத்ரனை குனி ருத்ரன் அப்படின்னு சொல்லலாம், சிவபெருமானை வந்து மகாருத்ரன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்போ சிவபெருமான் வேற, ருத்ரன் வேற. சிவபெருமான் வந்து இந்த மும்மூர்த்திகள்ல ஒருத்தர் கிடையாது. இந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க வந்து அதிகார மூர்த்திகள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த மும்மூர்த்திகளுக்கும் முதல்வனாய் இருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தாங்க. மகா சங்கார காரனாக விளங்குகின்ற சிவபெருமானை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.